மாலதிக்கு 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து வாங்கி கொடுப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் எனது மகனிற்கு 2000 ரூபாய் வழங்க மாட்டேன் என நீதிமன்றத்தில் நின்றான் என சங்கரின் மனைவி மாலதி சமூக வலைதளத்தில் பரபரக்கும் பதிவுகளை வெளியிட்டுள்ளார். அதில் சவுக்கு சங்கரின் கைது திட்டமிடப்பட்டது, மனித உரிமைக்கு எதிரானது, சாதாரண மக்கள் வெர்சஸ் ஒயிட் காலர் கிரிமினல்ஸ், அரசியல்வாதிகள் அல்லக்கைகள் சிறையை எதிர்கொள்வதற்கும் வித்தியாசம் உண்டு. சிறை அவர்களுக்கு வழங்கும் அடையாளமும் சாதாரண மக்களுக்கு வழங்கும் அடையாளமும் பெருமளவில் மாறுபடும். ஊழலுக்கு எதிராக அடையாளம் காட்டிக்கொண்ட சங்கரின் இன்றைய சொத்து மதிப்பு என்ன? எனக்கு தெரிந்த சவுக்கு சங்கருக்கு மாத சம்பளம் 30,000, தினமணியில் வந்த மாத சம்பளம் 10,000 சேர்த்து என்னோட டெலிவரி செலவுக்கு வச்சது. ஆனால் மாலதிக்கு 10 கோடி மதிப்பு உள்ள சொத்து வாங்கி கொடுப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் எனது மகனிற்கு 2000 வழங்க மாட்டேன் என நீதிமன்றத்தில் நின்றான் சவுக்கு சங்கர். திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணம் ஆன மாதிரி இன்னைக்கு சங்கரோட கார் மதிப்பு மட்டுமே பல லட்சங்கள். அரசியல்வாதிகளின் ஏகபோக வாழ்விற்கு ஆதரவாக மக்களுக்கு எதிராக நிற்கும் சவுக்கு சங்கரின் தனிப்பட்ட வாழ்வு குறித்து எனக்கு கவலை இல்லை. அந்த தனிப்பட்ட வாழ்க்கையை பினாமியாக இருக்கும் பட்சத்தில் அதை வெளிக்கொண்டு வருவதில் தவறில்லை. தூத்துக்குடி கலவரத்திலிருந்து ஸ்ரீமதி இறப்பு வரை அவன் ஆதரவு கரம் நீட்டியது மக்களுக்கு இல்லை. மணல் மாஃபியாவிலிருந்து காசா கிரானைட், ஜி ஸ்கொயர் போன்ற நிறுவனங்கள் வரை ஆரம்பித்து பின்பு அமைதி காத்த அவன் கள்ள மௌனம் கேள்விக்குரியது. 4 மாத குழந்தையுடன் எனது பெற்றோருடன் இருந்தபோது என்னை குறித்து சவுக்கு தளத்தில் ஆபாசமாக எழுதுவேன் என மிரட்டியதோடு அப்பொழுது VAO வேலை செய்த எனது அப்பாவை வேலையை விட்டு தூக்க வழிவகை செய்வேன் எனவும் மிரட்டியவன் இவன். மேலும் அதன் பின்பு அவன் சம்பந்தப்பட்டவற்றை முழுவதுமாக நிராகரித்தேன். எந்தவித பின்னணியுமின்றி அவனது மிரட்டல்களை சி நாயும் பிழைக்கும் இந்த பொழைப்பு என துப்பிச் சென்றேன். அப்படியான மிரட்டல்களே இன்று அவனுக்கு பல மடங்கு அன்பளிப்புகளுடன் கோடிகளில் புரள வைத்திருக்கிறது போலும். அரசியல் காரணங்களுக்காகவே அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டுள்ளது. ஆனால் மனித உரிமை ஆர்வலர்களுக்கு அரசு அடக்குமுறையை தினம் தினம் அனுபவிக்கும் சாதாரண ஏழை நடுத்தர வர்க்க மனிதர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமா? திடீரென கோடியில் புரள்பவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அத்துடன் சாதாரண ஆங்கர் மாலதிக்கு அசையா சொத்துக்கள் 100 பவுன், அசையும் சொத்துக்கள் 1 கோடி வீடு எப்படி வந்தது? மாலதியின் அக்கவுண்ட் டிரான்சாக்சன் பழையதும் சங்கரின் நட்புக்கு பிறகான கணக்குகளையும் கணக்கில் எடுக்க வேண்டும் என்று சவுக்கு சங்கரை சட்டப்பூர்வமான மனைவி நான் தான் என கூறி அதனை வருமான வரித்துறைக்கு டேக் செய்துள்ளார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.